ரொம்ப நாளாக பசங்க வந்து நூடுல்ஸ் கேட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சைனீஸ் ஐட்டம்லாம் செய்ய தெரியாது. இன்றைக்கி ஒரு நாள் வந்து ட்ரை தான் பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு நார்மலாக வந்து ஒரு நூடுல்ஸ் பாக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். கோதுமை மாவு நூடுல்ஸ் கேட்டிருந்தேன், அது கிடைக்கல. அதனால் மைதா மாவு நூடுல்ஸ் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். நூடுல்ஸை வந்து தண்ணியில் வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஆயிலை அதில் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணியிருந்தேன் ஒட்டாமல் வர்றதுக்கு. அதுக்கப்புறம் நல்லா நீட்டாக பொடியை வங்க நறுக்கின வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, பொடியை நறுக்கின பூண்டு எல்லாமே போட்டு நல்லா வதக்கி விட்டுருந்தேன். ஹோம்மேட் பட்டர் தான் இதுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். குடமிளகாவும் கேரட்டும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து கலர் கலராக இருக்கிற குடமிளகாவும் யூஸ் பண்ணால் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. சோயா சாஸு, அப்புறம் கெச்சப்பு, ஆரிகாமோ இது மூணுமே வாங்கிட்டு வந்திருந்தேன். இதெல்லாம் வாங்கினதே இல்லை, இந்த ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுவேன்னு தெரியாது, அதனால் கொஞ்சமாக தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இதெல்லாமே வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக ஆரிகாமி போட்டு கலரிட்டு இறக்கிட்டு இருந்தால் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்தது. என்னோடய பசங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் அடிக்கடி செய்யாமல் எப்போனா செஞ்சு மட்டும் சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப்.